ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Yes, back to back videos நிறைய பேசணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம், Trending 2வில் இருக்காங்க. கண்டிப்பாக சண்டே 1.5 மணி நேரம் எபிசோடுனால பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. நம்மளுடைய டேரக்டர் அவர்களும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ரிலேட்டடான ட்ராக்கு, போலீஸோட வண்டி நிற்குது, அதுக்கு ரிலேட்டடாக ப்ரமோ கொடுக்கும்போது இன்னும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். கொஞ்சம் எப்படி சொன்னால் ஒரு ரொமான்ஸ் மட்டும் இல்லைங்க, ஆடியன்ஸ் வந்து பரபரப்பான கதைக்களத்தை எப்போதுமே விரும்பி பார்ப்பாங்க. ஸோ சண்டே வந்து ஒரு நல்ல ஒரு டிஆர்பி கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்குது. எஸ், ட்ரெண்டிங்கில் செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. 30,000 லைக்ஸில் இருக்காங்க, 1000 கமெண்ட்ஸு, அப்புறம் 17 லட்சம் வியூஸ் அப்படின்ட்டு சூப்பராக 1.7K 7 million ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வியூஸும் போயிருக்கு. ஸோ நல்ல விஷயம் தான். ஆனால் அந்த தம்ப்நெயிலில் போலீஸ் வர மாதிரியும் விஜயும் போலீஸையும் அந்த காம்பினேஷனில் போட்டிருந்தாங்கன்னா இன்னுமே ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 3 மில்லியன்ஸ் போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பரபரப்பாக இருக்குது, விஜய் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு டாபிக் தம்ப்நெயிலே தெரிஞ்சுதான் இன்னும் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் ஆனால் ரிப்பீட்டட் ஆகிறது அப்படிங்கிறது இந்த ப்ரொமோவில் இல்லை. ஒரு ரொமான்ஸ் சீன், ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ப்ரொப்போசல், அந்த மாதிரியான ஒரு ப்ரெக்னென்சி ரிவீல், இதெல்லாம் வந்து ஒரு எமோஷ்னல் கலந்து அந்த ட்ராக்கோட ரிப்பீட் சீன் வந்து இந்த இதில் ப்ரொமோவில் வராது. ஓகே, இதுதான் கதை அப்படின்ட்டு அதிகம் ரிப்பீட் பார்க்க மாட்டாங்க. அதனால் வியூஸ் இன்னும் அதிகமாக போகாத காரணம். பட் இருந்தாலும் Trending 2வில் வந்தது காரணம் எல்லாருமே ஃபுல்லாக ஒரு லென்த்தாக அந்த வீடியோ பார்த்துருக்காங்க கடைசி வரைக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். எனிவேஸ், Trending 2வில் வந்திருக்காங்க, பெரிய வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், ஓகேவா? குயிக்காக இப்போ தான் பிரணவ் தூங்க வச்சுட்டு இருந்தேன். அப்பா ரொம்ப கஷ்டம், எப்படி தான் எங்கள் அம்மா என்னை வளர்த்துனாங்களோ அப்படின்னு டெய்லியும் நினச்சிட்ருக்கிறேன். எனிவேஸ், தெரியும்.